வாங்குங்க, இன்றைக்கி நம்ம பச்சை புளி ரசம் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், 4 பல்லு பூண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ 2 தக்காளியை நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. புளியும் உப்பும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். புளி உங்களுக்கு சுவை எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மிளகு, சீரகம், பூண்டு இடித்ததை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை பொடியாக நறுக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். மஞ்சத்தூள் உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். உப்பு எனக்கு பத்தலை, அதனால கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சட்டுன்னு ஒரு பச்சை புளி ரசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் அதிகமான வேலை இருக்க அன்றைக்கி இந்த மாதிரி நம்ம சட்டுன்னு செஞ்சுக்கலாம். ஆனால் அடிக்கடி பச்சை புளி ரசம் சாப்பிடக்கூடாதுங்க. புளியை கொதிக்க வைக்காம சாப்பிட்றதுனால வயிறு வலி வரும். என்னைக்காவது அவசர தேவைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.